வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம். இந்த உரையை கேட்கிற ஒரு மனிதனுடைய வாழ்விலாவது அந்த மறுமையை குறித்துள்ள ஒரு அச்சம் உண்டாகி இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செலவிடப்பட்டு நடத்தப்படுகிற கூட்டம் இந்த கூட்டம். இந்த கூட்டத்தை எல்லாம் வீடியோ எடுத்து புகைப்படம் எடுத்து இந்த உலகத்தில் எதையும் சாதிப்பதற்காக வேண்டிய அல்ல. நீங்கள் சாட்சி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபா பேர்வழியில் அரஃபா உரையில் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதைப் போல நானும் பிரகடனம் செய்ய இங்கே வந்திருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு அரஃபா உரை நிகழ்த்தி கடைசி கடைசியாக அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், தோழர்களே, என்னை குறித்து அல்லாஹ் உங்களிடத்தில் மறுமை நாளில் விசாரிப்பான். வார்த்தையை பார்த்தீர்களா? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தையை பார்த்தீர்களா? என்னை குறித்து உங்களிடத்தில் அல்லாஹ் மறுமை நாளில் விசாரிப்பான். என்ன விசாரிப்பான்? இந்த தூதர் முழுமையாக மார்க்கத்தை சொன்னாரா? இந்த தூதர் வமா அலைனா இல்லல் பலாஉல் முபீன், தெளிவாக எடுத்துச் சொல்லுவதுதான் தூதருடைய கடமை என்று அல்லாஹ் பிரகடனப்படுத்தினானே, அந்த மார்க்கத்தை முழுமையாக சொன்னேனா என்று என்னை குறித்து அல்லாஹ் உங்களிடத்தில் மறுமை நாளில் கேட்பான், என்ன பதில் சொல்லுவீர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் எல்லாம் இடி முழக்கம் போல ஒருமித்த கருத்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் சொன்னீர்கள். ஏதாவது ஒரு தோழர் இழந்த யா ரசூலல்லாஹ் ஒரு ஒரே ஒரு கேள்வி, மீலாது விழா ரபியுல் அவ்வல் மாதம் கொண்டாடுவது மட்டும் நீங்கள் சொல்லவில்லை என்று ஒரு சஹாபாக்கள் சொன்னார்கள். தோழர்களே, இடி முழக்கம் போல சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் சொன்னீர்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்காட்டி விரலை கை வானத்தை நோக்கி உயர்த்தி, அல்லாஹுவே நீ சாட்சி, இந்த மக்களுக்கு நீ சாட்சி என்றார்கள். இப்படி மறுமையை பயந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிராம்பட்டினம் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு மறுமையை குறித்து, விசாரணையை குறித்து, மறுமையை எப்படி நம்ப வேண்டுமோ அந்த நம்ப வேண்டிய முறைப்படி மக்களுக்கு போதித்தோம் யா அல்லாஹ் என்று நாங்கள் சொல்வதற்கு நீங்கள் சாட்சி தோழர்களே, நீங்கள் சாட்சி. அல்லாஹு தாலா மறுமை நாளில் நரகத்தில் வெந்தழிகின்ற நரக வேதனை தாங்காமல் மறுமை நாளில் கூப்பாடு போடுகிற, நரகத்திலே இருந்து கதறுகிற ஒரு சில மக்களுடைய ஒரு அலறல் சப்தத்தை அல்லாஹு தாலா திருக்குரானின் மூலம் நம்முடைய செவிகளிலே விழ வைத்திருக்கிறான். கேளுங்கள் தோழர்களே. அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் மறுமை நாளில் நரக வேதனை தாங்காமல் ரப்பனா எங்களுடைய இறைவா, அஹ்ரஜ்னா நஅமல் சாலிகன் ஐரல்லதி குன்னா நஅமல், நரகவாசிகளுடைய கதறல், அல்லாஹுவை அழைத்து அந்த மக்கள் வைக்கிற கோரிக்கை, ரப்பனா அஹ்ரிஜ்னா, அல்லாஹுவே இதை விட்டும் எங்களை நீ வெளியேற்று, வேதனை தாங்க முடியவில்லை. உணவு கேட்டால் உணவு கேட்டால் விஷச்செடிகளை கொண்டு வந்து தருகிறார்கள். நீர் கேட்டால் சிலங்களும் சீல் சிலங்களை கொண்டு வந்து குடிக்க கொடுக்கிறார்கள். சுடுதண்ணீரை கொண்டு வந்து தலையிலே ஊற்றுகிறார்கள். விரிப்புகளும் போர்வைகளும் நெருப்பால் செய்யப்பட்டதாக இருக்கிறது. ரப்பனா, இறைவா, அஹ்ரஜ்னா, எங்களை இதிலிருந்து நீ வெளியேற்றியா அல்லாஹ். வெளியேற்றினால் என்ன செய்வீர்கள்? நாமல் சாலிகன் கைரல்லதி குன்னா நாமல். அல்லாஹுவே, நாங்கள் தீமையை செய்ய மாட்டோம் யா அல்லாஹ், நன்மையை மட்டுமே செய்வோம் யா அல்லாஹ். இதிலிருந்து எங்களை நீ வெளியேற்றி யா அல்லாஹ், பூமிக்கு திரும்ப அனுப்பி யா அல்லாஹ். நன்மையை செய்ய, தீமையை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டோம் யா அல்லாஹ். அதைத்தானே அல்லாஹ் உலகத்தில் சொன்னான், தீமையை நெருங்காதே, வட்டி வாங்காதே, கொடுக்காதே, சாட்சி கையெழுத்து போடாதே, வசூலிக்காதே, கணக்கு பார்க்காதே, எல்லோருக்கும் ஒரே தண்டனை. கண்ணை கொண்டு அந்நிய பெண்ணை பார்க்காதே, கையை கொண்டு பிடிக்காதே, காலை கொண்டு நடக்காதே, எல்லாம் விபச்சார குற்றம். மதுபானத்தின் அருகில் கூட நெருங்காதே, அது ஹராமாக்கப்பட்ட ஒன்று. உன்னுடைய மனது எப்படியெல்லாம் தோன்றுகிறதோ அப்படியெல்லாம் நடக்காதே, அப்படி நடக்க நீ வழிகாட்டுதலுக்காக வேண்டி அனுப்பப்பட்டவன் அல்ல. ஹராம் ஹலால்களை பேணி அல்லாஹ்வுடைய அனுமதியோடு சொல்லப்பட்ட இபாதத்துகளை பின்பற்றி நடப்பதற்கு படைக்கப்பட்டவன் நீ என்று உலகத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டார்கள். அதெல்லாம் மறுமை, அதெல்லாம் அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம். நிறைய பேருக்கு மறுமையை குறித்தோ மரணத்தை குறித்தோ கபரை குறித்தோ பயானையே கேட்க நிறைய பேர் விரும்ப மாட்டார்கள். ஏன் தெரியுமா? அங்கே போனால் மக்களை பயமுறுத்துவார்கள், அங்கே போனால் மக்களை பயமுறுத்துவார்கள். இப்படி பயமுறுத்துகிற மார்க்கம் அல்ல இஸ்லாம். சந்தோஷமாக ஃப்ரீடம் வாழ்க்கை, அப்படிப்பட்ட வாழ்வு வாழ சொன்ன மார்க்கம் இஸ்லாம் என்றெல்லாம் ஒரு சில மக்கள் உண்டு. அப்படி அல்ல தோழர்களே, நீங்கள் போடுகிற கூப்பாடு உலகத்தில் மறுமையை மறந்தவர்களுடைய கூப்பாடு, அல்லாஹுவை மறந்த மக்களுடைய கூப்பாடு. வசதி உண்டு, வாழ்வுண்டு, ஆரோக்கியம் உண்டு, உடம்பிலே தெம்புண்டு என்பதற்காக வேண்டி அநியாயங்களை தைரியமாக செய்தவர்கள், கேட்பதற்கு யாருண்டு என்று துணிச்சலாக செய்த மக்கள், ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹன், அல்லாஹுவே வெளியேற்றியா அல்லாஹ், நன்மையை மட்டுமே நாங்கள் செய்வோம், தீமைகளை செய்ய மாட்டோம் யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுகிற பதில் என்ன தெரியுமா? அந்த நரகவாசிகளுக்கு அல்லாஹ் சொல்லுகிற பதில், அவலம் நுஅம்மிர்க்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர வஜஅக்குமுன் நதீர். உங்களுக்கு நான் உலகத்தில் வாழும் பொழுது ஆயுள் காலத்தை தந்தேனா இல்லையா? ஆமாம் யா அல்லாஹ். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்கள் உங்களுக்கு வந்து சொன்னார்களா?
இந்த நாளை குறித்து, மறுமையை குறித்து, நரகத்தினுடைய வேதனைகளை குறித்து, நீதிமன்றத்தை குறித்து சொன்னார்களா? ஆமாம் யா அல்லாஹ் சொன்னார்கள். ஆமாம் யா அல்லாஹ் சொன்னார்கள். ஃபதுகு ஃபமாலில் வாலிமீன மின் நசீர். பாவத்திற்குண்டான தண்டனைகளை அனுபவியுங்கள் பாவிகளே, பேசாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய பிரகடனம் உண்டு. இது அல்லாஹ்வுடைய ஆயத், இது அல்லாஹ்வுடைய ஆயத். உலக மக்களுக்கு நல்லவர்களின் மூலம் அச்சரி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி தூதருக்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய வசனம், வார்த்தை திருக்குர்ஆன். மனசிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மறுமையை மறந்து நடந்தாலோ, அநியாயங்கள் அக்கிரமங்களை துணிந்து செய்தாலோ, ஏவப்பட்ட காரியத்தை செய்யாமல் பொடும்போக்காக வாழ்ந்தாலோ, திடீரென அந்த மரணம் வந்தால் அந்த மறுமை வாழ்க்கைக்கு நீங்கள் அழைத்து செல்லப்படுவீர்கள். அந்த மறுமை வாழ்வை பொறுத்த வரையில் உலக வாழ்வை போன்றல்ல. யாரும் உங்களுக்காக வேண்டி மன்றாட மாட்டார்கள், பேச மாட்டார்கள், வாய் திறக்க மாட்டார்கள். எனது மகன், எனது மனைவி, யாரும் பேச முடியாது. அவரவர்கள் தனிப்பட்ட அடிப்படையில் விசாரிப்பு, நன்மை தீமை எடை போடப்படும், உடல் உறுப்புகள் கொண்டு விசாரிக்கப்படும், கிதாபுகள் கொண்டு வரப்படும். படித்து பார்த்து நன்மை அதிகம் இருந்தால் சொர்க்கம், தீமை இருந்தால் நரகம். இது அல்லாஹ்வுடைய நியதி. இது அல்லாஹ்வுடைய நியதி. விசேஷமாக அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்கள் யாராவது இருந்தால் எல்லா பாவங்களையும் நான் மன்னித்தேன். அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? பூமி அளவுக்கு நீ பாவத்தோடு என்னிடத்தில் வந்தாலும் அதே அளவு மன்னிப்போடு உன்னை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு நீ இணை மட்டும் வைக்காமல் இருந்தால். என்ன வார்த்தை! வார்த்தையுடைய நீள அகலத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். கபரிலே போய் விழுவது, சுஜூது செய்வது, நேர்ச்சை செய்வது, கந்தூரி நடத்துவது, கொடிமரத்திற்கு விழாக்கள் நடத்துவது, தாயத்து கட்டுவதை, கருப்பு கயிறு கட்டுவது போன்ற மாந்திரீகமான காரியங்களில் ஈடுபடாமல் எல்லாம் என்னுடைய ரப்பு தான் எனக்கு. பிரார்த்தனை ஆனாலும் தொழுகை ஆனாலும் என்னுடைய கஷ்டங்களை நான் சொல்லுவதானாலும் நோய் நொடிக்கு நிவாரணம் தேடுவதாக ஆனாலும் அல்லாவை சார்ந்தவன் நான் என்று பிரகடனப்படுத்தி உலகத்தில் வாழுகிற மக்கள் ஏதாவது பாவம் செய்தால் அந்த பாவம் பூமி அளவுக்கு இருந்தாலும் அதே அளவுக்கு நன்மையோடு உங்களை எதிர்பார்த்து நான் காத்துக் கொண்டிருப்பேன் என்கிறானே அல்லாஹ். அப்படி அந்த ரஹ்மானை நீங்கள் புரிய வேண்டும் தோழர்களே. அல்லாஹ்வுக்கு மட்டும் இணை வைத்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய ரசூலை அல்லாஹ் எதற்காக வேண்டி அனுப்பினானோ நோக்கத்தை புரிந்து அந்த தூதரை பின்பற்றி உங்களுடைய வாழ்வை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் மரண சிந்தனையோடு, கபருடைய வாழ்வை குறித்த அச்சத்தோடு, மன்னர் மறுமையுடைய சிந்தனையோடு உங்களுடைய வாழ்வை நீங்கள் கழியுங்கள். எந்த ஒரு ஹராமான பாவமான காரியத்தை செய்யும் பொழுதும் அல்லாஹ் பார்க்கிறான். இந்த நேரத்தில் நாம் மரணித்தாலும் நாம் நிச்சயம் மறுமையிலே வெற்றி பெற முடியாது. லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமினூன். ஒரு மனிதன் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறான் என்றால் ஈடுபடுகிற நேரத்தில் அவன் மூமினே அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உலகத்தில் எவ்வளவோ மரணங்களை நீங்கள் கேள்விப்படுகிறீர்கள். விபத்திலே மரணம், குளிக்க செல்லும் பொழுது மரணம், தற்கொலை மரணம், பூகம்பத்திலே மரணம், மழை பெருவெள்ளத்தில் மரணம், சுனாமி போன்ற பேரிழப்புகளில் மரணம், இப்படி எத்தனை எத்தனையோ மரணங்கள் மனிதர்களுக்கு உண்டு. குடிபோதையில் மரணம், கடன் தொல்லை தாங்காமல் மனிதன் தூக்கு போட்டு மரணம், எத்தனையோ மரணங்கள் உண்டு. பாவம் செய்கிற நிலையில் மரணம், பெரும் பாவத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது மரணம், வட்டியோடு தொடர்பு இருக்கிற பொழுது உயிர் பறிக்கப்படுதல், இதெல்லாம் மரணம். ஆனால் யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை நீங்கள் பயப்படுங்கள். உங்களுடைய மரணம் முஸ்லிமான நிலையில் உங்களுடைய மரணம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறானே, அதுதான் வெற்றியும் தோல்வியும் உண்டு தோழர்களே. அங்குதான் வெற்றியும் தோல்வியும் உண்டு. நம்முடைய மரணம் இஸ்லாத்தை நாம் பின்பற்றி நடக்கிற பொழுது இருக்க வேண்டும். நம்முடைய மரணம் அல்லாஹ் பொருந்தி கொண்ட நிலையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய மரணம் ஏற்பட வேண்டும். நம்முடைய மரணம் அல்லாஹ்வுடைய ரசூலை மனமாற உள்ளத்திலே நேசித்து அவர் என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கு உயிரையும் கொடுக்க தயாராகிற நிலையில் நம்முடைய மரணம் நம்முடைய வாழ்விலே ஏற்பட வேண்டும். நம்முடைய மரணம் நமக்கு வரும் பொழுது பித்அத்துகளும் அனாச்சாரங்களும் மூட பழக்க வழக்கங்களும் சடங்கு சம்பிரதாயங்களும் இணை வைத்தல் போன்ற மாபாதகமான காரியங்களும் செய்கிற நிலையில் நமக்கு மரணம் ஏற்பட்டால் மறுமையில் ஒமை யுஸ்ரிக் பில்லாஹி ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, மறுமை நாளில் அவர்களுக்கு சொர்க்கம் ஹராமாக்கப்படும், நிரந்தரமான ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமான நரகம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த நிலையிலிருந்து அல்லாஹ் நம் அனைவர்களையும் காப்பாற்ற வேண்டும். நமக்கு மறுமை வேண்டும், மறுமையில் அல்லாஹ்வுடைய ரசூல் வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலோடு சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்கிற ஒரு வாய்ப்பு வேண்டும். எப்பொழுதும் நாமும் நம்முடைய மனைவி, மக்கள், குடும்பம் குடும்பமாக, நண்பர்கள் நண்பர்களாக, நாம் யாரையெல்லாம் சந்திக்கிறோம் அவர்கள் மத்தியிலெல்லாம் இந்த மறுமை சிந்தனையை ஏற்படுத்தி, உலகம் முக்கியம் அல்ல, அநியாயம் செய்கிற உலகம் அல்ல நமக்கு முக்கியம். இதே நிலையில் மரணித்தால் வெற்றி பெற முடியாது. அந்த வாழ்வு நிரந்தரமான வாழ்வு, மரணம் இல்லாத, நோய் இல்லாத, பலகீனம் இல்லாத வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்வுக்கு தயாராக இந்த உலக வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர நரக வாழ்க்கைக்குரிய வாழ்வாக உலக வாழ்வை அமைத்துக் கொள்ள கூடாது. அல்லாஹ் கேட்கிறானா இல்லையா? அந்த நாளுக்காக எதை முற்படுத்தி நீங்கள் அனுப்பி இருக்கிறீர்கள் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்கிறானே அல்லாஹ். நிறையவே அனுப்ப வேண்டும். தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்று இபாதத்துகள், திக்ருகள், ஸலவாத்துகள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் காண்பித்துக் கொடுத்த இபாதத்துகளை அதிகம் அதிகம் செய்து நாம் நம்முடைய வாழ்வுக்கு முன்னதாகவே மறுமை வாழ்வுக்கு முன்னதாகவே அந்த நன்மைகளை எல்லாம் அனுப்பி நம்முடைய மரணத்திற்கு பிறகு அந்த நன்மை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நமக்கு பரிந்து பேசுகிற அளவுக்கு நல்லவர்களாக, ஒழுக்கச் சீலர்களாக, பிற சமுதாய மக்களுக்கு முன் உதாரணமான சமுதாயமாக வாழ்ந்து மரணிக்கின்ற நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வஆகிரு தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.